தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. வடிவியல் உருவங்களை எண்ணுதல் Counting Geometrical Figures. வடிவியல் உருவங்களை எண்ணுதல் குறித்த முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் இக்காணொளியில் காண்போமா? இவ்வகை கணக்குகளில் வடிவியல் உருவங்கள் ஒன்றுக்குள் ஒன்றோ அல்லது ஒன்றுடன் ஒன்றோ இணைந்தோ இருக்கும். அவற்றின் சரியான எண்ணிக்கையை கணக்கில் கேட்கப்பட்டுள்ள வினாவிற்கு தகுந்தவாறு கண்டறிய வேண்டும். வடிவங்களை எண்ண மூன்று முறைகள் பயன்படும். அவையாவன: 1. சூத்திர முறை, 2. எண்ணிக் கண்டறிதல், 3. மேற்கண்ட இரு முறைகளையும் கலவையாக பயன்படுத்துதல். இந்த மூன்று முறைகளில் பொருத்தமான முறையை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட கணக்கிற்கான விடையை காண வேண்டும். தற்போது ஒரு கணக்கை காண்போமா? படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன என்பதை காணுங்கள் பார்ப்போம். 9ஆ, 10ஆ, 14ஆ, 17ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 14. விடைக்குறிப்பு: இங்குள்ள சதுர கட்டங்கள் 3 பெருக்கல் 3 ஆக உள்ளது. இது போன்ற அமைப்புகளுக்கு 1 முதல் 3 வரையுள்ள வர்க்கங்களை கூட்டுக. 1 square plus 2 square plus 3 square equal to 14 தானே. இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 16ஆ, 17ஆ, 26ஆ, 30ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 30. விடைக்குறிப்பு: இங்குள்ள சதுர கட்டங்கள் 4 பெருக்கல் 4 ஆக உள்ளது. இது போன்ற அமைப்புகளுக்கு 1 முதல் 4 வரையுள்ள வர்க்கங்களை கூட்டுக. அதாவது 1 square plus 2 square plus 3 square plus 4 square equal to 30 தானே. இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 38ஆ, 18ஆ, 40ஆ, 30ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 30. விடைக்குறிப்பு: இங்குள்ள சதுர கட்டங்கள் 4 பெருக்கல் 4 ஆக உள்ளது. இது போன்ற அமைப்புகளுக்கு 1 முதல் 3 வரையுள்ள வர்க்கங்களை கூட்டி அத்துடன் உள்ளே உள்ள இரண்டு 2 பெருக்கல் 2 சதுர கட்டங்களுக்கும் கூட்டினால் விடை 40 தானே.
இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 28ஆ, 30ஆ, 55ஆ, 60ஆ? விடை 60. விடைக்குறிப்பு: இங்குள்ள சதுர கட்டங்கள் 7 பெருக்கல் 4 ஆக உள்ளது. இது போன்ற அமைப்புகளுக்கு 7 பெருக்கல் 4 கூட்டல் 6 பெருக்கல் 3 கூட்டல் 5 பெருக்கல் 2 கூட்டல் 4 பெருக்கல் 1 கூட்டினால் 60 விடையாக கிடைக்கும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன? 12ஆ, 60ஆ, 67ஆ, 44ஆ? விடை 60. விடைக்குறிப்பு: இங்கு நீளவாக்கில் 4 செவ்வகங்களும் அகலவாக்கில் 3 செவ்வகங்களும் உள்ளன. எனவே 4 வரையுள்ள எண்களை கூட்டி அதேபோல 3 வரையுள்ள எண்களை கூட்டி அவ்விரு கூட்டல் பலன்களை பெருக்கினால் 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 பெருக்கல் 1 கூட்டல் 2 கூட்டல் 3 சமன் 10 பெருக்கல் 6 சமன் 60 கிடைக்கும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 4ஆ, 6ஆ, 7ஆ, 8ஆ? விடை 8. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கினால் விடை கிடைக்கும். 4 பெருக்கல் 2 சமன் 8 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 8ஆ, 16ஆ, 17ஆ, 20ஆ? விடை 16. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கினால் விடை கிடைக்கும். 8 பெருக்கல் 2 சமன் 16 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 16ஆ, 28ஆ, 12ஆ, 20ஆ? விடை 16. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கினால் விடை கிடைக்கும். வெளிச்சதுரத்தில் உள்ள தனித்த முக்கோணங்கள் 4. உள் சதுரத்தில் உள்ள தனித்த முக்கோணங்கள் 4. எனவே 4 பெருக்கல் 2 கூட்டல் 4 பெருக்கல் 2 சமன் 16 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 8ஆ, 18ஆ, 17ஆ, 20ஆ? விடை 18. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கி அத்துடன் இணைப்பு புள்ளிகளை கூட்டினால் விடை கிடைக்கும்.
தனித்த முக்கோணங்கள் 8, இணைப்பு புள்ளிகள் 2. எனவே 8 பெருக்கல் 2 கூட்டல் 2 சமன் 18 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 8ஆ, 18ஆ, 17ஆ, 28ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 28. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கி அத்துடன் இணைப்பு புள்ளிகளை கூட்டினால் விடை கிடைக்கும். தனித்த முக்கோணங்கள் 12, இணைப்பு புள்ளிகள் 4. எனவே 12 பெருக்கல் 2 கூட்டல் 4 சமன் 28 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 12ஆ, 24ஆ, 42ஆ, 36ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 42. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண் வரையுள்ள எண்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். தனித்த முக்கோணங்கள் மேலே 6, கீழே 6 என்பதால் 2 பெருக்கல் 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 சமன் 2 பெருக்கல் 21 சமன் 42. எனவே 42 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சரிவகங்கள் உள்ளன? 10ஆ, 6ஆ, 4ஆ, 8ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 10. விடைக்குறிப்பு: தனித்த சரிவகங்களின் எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண் வரையுள்ள எண்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். தனித்த சரிவகங்கள் 4. எனவே 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 சமன் 10 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 34ஆ, 24ஆ, 38ஆ, 30ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 38. விடைக்குறிப்பு: தனித்த முழு சதுரங்களை கண்டறிவதற்கான சூத்திரப்படி 30 சதுரங்கள் உள்ளன. இனி உள்ளே இரு இடங்களில் உள்ள சிறு சதுரங்களை எண்ணினால் 4 கூட்டல் 4 சமன் 8. எனவே மொத்த சதுரங்கள் 30 கூட்டல் 8 சமன் 38 என்பது விடையாகும்.
இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? 6ஆ, 7ஆ, 9ஆ, 10ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 9. விடைக்குறிப்பு. நடுவில் உள்ள சதுரங்களை கண்டறிவதற்கான சூத்திரப்படி 5 சதுரங்கள் உள்ளன. இனி சுற்று உள்ள சதுரங்கள் 4 ஐ கூட்டிக் கொண்டால் 5 கூட்டல் 4 சமன் 9 சதுரங்கள் என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 16ஆ, 38ஆ, 37ஆ, 39ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 39. விடைக்குறிப்பு. தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை 2ஆல் பெருக்கி அத்துடன் இணைப்பு புள்ளிகளை கூட்டி அத்துடன் மறைந்திருக்கும் உருவத்தையும் சேர்த்து கொண்டால் விடை கிடைக்கும். தனித்த முக்கோணங்கள் 16, இணைப்பு புள்ளிகள் 6, மறைந்திருக்கும் முக்கோணம் அதாவது 1, 2, 3, 4, 5, 6, 13, 16 இணைந்தது 1. எனவே 16 பெருக்கல் 2 கூட்டல் 6 கூட்டல் 1 சமன் 39 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 38ஆ, 48ஆ, 32ஆ, 42ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 48. விடைக்குறிப்பு. தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண் வரையுள்ள எண்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். தனித்த முக்கோணங்கள் மேலே 6, கீழே 6 என்பதால் 2 பெருக்கல் 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 சமன் 2 பெருக்கல் 21 சமன் 42. மேலும் இதில் மேல் மற்றும் கீழுள்ள மூன்றாவது முக்கோணம் இணைந்து ஒரு முக்கோணத்தை உருவாக்கும். அதேபோல மேல் கீழுள்ள நான்காவது முக்கோணமும் இணைந்து ஒரு முக்கோணத்தை உருவாக்கும். இப்படி மேல் கீழ் இணைந்து உருவாகும் இணைப்பு முக்கோணத்தை இரண்டாவது மூன்றாவது இணைப்பிலும் நான்காவது ஐந்தாவது இணைப்பிலும் காணலாம். மேலும் இதே போன்ற மேல் கீழ் இணைப்பு முக்கோணங்களை முதலாவது இரண்டாவது மூன்றாவது இணைப்பிலும் நான்காவது ஐந்தாவது ஆறாவது இணைப்பிலும் காணலாம்.
ஆக இணைப்பு முக்கோணங்கள் 6. எனவே மொத்த முக்கோணங்கள் 42 கூட்டல் 6 சமன் 48 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 78ஆ, 32ஆ, 72ஆ, 76ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 76. விடை குறிப்பு: தனித்த முக்கோணங்களின் எண்ணிக்கையை இரண்டால் பெருக்கி அத்துடன் இணைப்பு புள்ளிகளை கூட்டி மறைந்திருக்கும் முக்கோணங்களை சேர்த்தால் விடை கிடைக்கும். தனித்த முக்கோணங்கள் 8 பெருக்கல் 4 சமன் 32. இணைப்பு புள்ளிகள் 8, மறைந்திருக்கும் முக்கோணங்கள் அதாவது ஒரு சதுரம் இரு அரை சதுரங்களின் இணைப்பாக இருப்பவை 4. எனவே 32 பெருக்கல் 2 கூட்டல் 8 கூட்டல் 4 சமன் 76 என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? 10ஆ, 12ஆ, 5ஆ, 6ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 10. விடைக்குறிப்பு: தனித்த முக்கோணங்கள் 5. இரு முக்கோணங்கள் மற்றும் ஐங்கோண இணைப்பாக கொண்ட மறைந்திருக்கும் முக்கோணங்கள் 5. ஆக 10 முக்கோணங்கள் என்பது விடையாகும். இனி அடுத்த கணக்கை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை இணைகரங்கள் உள்ளன? 9ஆ, 10ஆ, 5ஆ, 6ஆ? விடை காணுங்கள் பார்ப்போம். விடை 10. விடை குறிப்பு: இரு முக்கோணங்கள் இணைந்த இணைகரங்கள் 4, நடுவில் 4 முக்கோணங்கள் இணைந்த இணைகரம் 1, 4 முக்கோணங்கள் இணைந்த இணைகரம் 4. முழு உருவமாக அமையும் இணைகரம் 1. ஆக 10 இணைகரங்கள் என்பது விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.